மொத்த இந்தியாவையே உலுக்கி எடுத்திருக்கு, சோகத்துல ஆழ்த்தி இருக்கு நேத்து நடந்த ரயில் விபத்து. ஒரிசா மாநிலம் பாலசோர் பகுதியில தான் அந்த விபத்து வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த விபத்துல 3 ரயில்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு. 2 வந்து பேசஞ்சர் ட்ரெயின், 1 வந்து கூட்ஸ் ட்ரெயின். நேத்து ஒரு 7 மணி அளவுல தான் விபத்து வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு மத்தியான நிலவரப்படி இதுவரைக்கும் 288 பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறதா அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாயிருக்கு. அதே மாதிரி 900 பேருக்கு மேல பலத்த காயமடைஞ்சிருக்கிறதாவும் வந்து சொல்றாங்க. சீக்கிரம் காயமடைஞ்சவங்க மீண்டு வரணும். ஆனா கூட கேஷுவாலிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு தான் சொல்றாங்க. ரொம்ப அது வருத்தமா தான் இருக்கு. அந்த விபத்தோட காட்சிகள்லாம் பாக்குறப்பவே மனசெல்லாம் ரொம்ப உலுக்கி தான் எடுக்குது. ரொம்ப ஒரு கோர விபத்தை தான் தெரியுது. இந்தியாவுல இதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய விபத்து நடந்தது இல்லைன்னு சொல்லிட்டு தான் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து சொல்றாங்க. இந்த விபத்து எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு தேதி வந்து சொல்றாங்க. பட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல இருந்து முதற்கட்டமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அவங்களுமே இந்த முதற்கட்ட தகவல் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
என்ன சொல்றாங்கன்னா, யஸ்வந்த்பூர் ஹவுரா எக்ஸ்பிரஸ் 12864 இந்த ரயில் வந்து பாலசோர் பகுதியில வந்துகிட்டு இருக்கப்ப கடைசி 2 பெட்டி மட்டும் தடம் புரண்டிருக்கு. அது ஏன் தடம் புரண்டுச்சு, எப்படி தடம் புரண்டுச்சுங்கிற எந்த தகவலும் அவங்க கொடுக்கவே இல்லை. அது தடம் புரண்டு நிக்குது. நேரம் பாக்குறப்ப சரியா நேற்று மாலை 6:55. அதற்கு பிறகு 13 நிமிஷம் கழிச்சுதான் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஹவுரா டு சென்னை, அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் அது 12841, இதுல 23 கோச் கொண்டது இந்த ரயிலு.
ம்.
இது வந்துகிட்டு இருக்கிறப்ப அந்த 2 தடம் புரண்டு நின்னுச்சுல, அதுல வந்து இந்த கோரமண்டல் அந்த எக்ஸ்பிரஸ் இடிச்சதுனால 19 பெட்டிகள் தடம் புரண்டு இருக்கு.
ம்.
இதனாலதான் கோர விபத்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு முதல் தகவல் அறிக்கையில வந்து சொல்றாங்க. இதுல வந்து அந்த கூட்ஸ் பெட்டியை பத்தி எதுவுமே அவங்க குறிப்பிடவே இல்லை.
ஆமா, குறிப்பிடவே இல்லை. ஆனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி ஒரு தியரி இருக்கு. அந்த தியரியில அந்த ரெண்டு தடம் புரண்ட பெட்டி மேல வந்து மோதுதில்ல கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் மோதி அந்த சைடு உள்ள அந்த கூட்ஸ் வண்டி மேல மோதினதுனால தான் ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கிற மாதிரி படங்கள் வந்துட்டு இருக்கு.
ம்
கூட்ஸ் ட்ரெயின் அந்த பக்கம் இருக்கு, அப்ப மோதி இருந்தா அது மேலதானே இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம்
அதுல மோதின வேகத்துல இந்த பக்கம் வந்துருச்சு, அதனாலதான் இந்த அளவுக்கு உயிரிழப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதே நேரத்துல நிறைய பேர் பொது வெளியில வந்து ஒரு தியரி இருக்கு. அதாவது நேருக்கு நேர் மோதிருச்சு, ரெண்டு ரயில் வந்து நேருக்கு நேர் மோதிருச்சு, கூட்ஸ் ரயிலும் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயிலும் நேருக்கு நேர் மோதி இன்னொரு தண்டவாளத்துல விழுந்துருச்சு, அந்த தண்டவாளத்துல வந்த இன்னொரு எக்ஸ்பிரஸ் ரயில் மோதி தான் இந்த விபத்து நடந்துச்சு அப்படிங்கிற தியரி இருக்கு. ஆனா இதை வந்து ரயில்வே அதிகாரிகள் வந்து இது ஒரு ஃபால்ஸ் அப்படின்னு தான் இப்போ வரையும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா இன்னொரு தியரி இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி நிறைய தியரி இல்லை, இன்னொரு தியரி இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு ட்ரெயின் அந்த ஹவுரா டு சென்னை வந்தது இல்லை கோரமண்டல் எக்ஸ்பிரஸ், அதுக்கும் வந்து அந்த மெயின் லைன்ல வர்றதுக்கு கிளியரன்ஸ் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி அந்த இன்னொரு ட்ராக், அந்த ட்ராக்ல வந்து அந்த யஷ்வந்த்பூர் டு ஹவுரா எக்ஸ்பிரஸ் வந்து போயிட்டு இருந்திருக்கு.
ம்
இவங்க ரெண்டு பேருக்கும் கிளியரன்ஸ் கிடைச்சா கூட அந்த யஷ்வந்த்பூர் எக்ஸ்பிரஸ் வந்து மெயின் ட்ராக்ல வராம லூப் ட்ராக் அப்படின்னு ஒரு ட்ராக் இருக்கு. அது எதுக்கு அப்படின்னா இந்த எக்ஸ்பிரஸ் ரயில்களுக்கு வழி விட்டு அந்த கூட்ஸ் ரயில்கள் கொஞ்ச நேரம் நிறுத்துறதுக்காக தான் அந்த லூப் ட்ராக் வச்சிருக்கதா சொல்றாங்க. அது அந்த மெயின் ட்ராக்ல வராம யஷ்வந்த்பூர் எக்ஸ்பிரஸ் வந்து லூப் ட்ராக்ல போயிடுச்சு.
ம்
அதனால அங்க இருந்த கூட்ஸ் வண்டி மேல மோதிருச்சு. அந்த மோதின வேகத்துல இன்னொரு தண்டவாளத்துல வந்து சில பெட்டிகள் விழுந்ததுனால அதுல கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து இடிச்சதுனாலதான் இந்த கோர விபத்து நடந்திருக்குன்ற ஒரு தியரியும் இருக்கு.
ம்
இத்தனை தியரிகள் இருந்தா கூட அரசாங்கம் சொல்றது நீங்க சொல்ற அந்த இதை தான் முதற்கட்ட தகவலா சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆனா கூட வந்து 6:55 நடந்திருக்கு.
ம். ம்.
இன்கேஸ் தடம் புரண்டுருச்சுன்னா உடனே வந்து கொடுத்துருவாங்களாம், அங்க இருக்க லோக்கல் ஸ்டேஷன் கொடுத்துருவாங்களாம்.
ம்.
10 நிமிஷத்துக்கு உள்ள அடுத்த ட்ரெயின் வரதை நிப்பாட்டிருக்க முடியுமா?
ம்.
ஆனா இங்க 13 நிமிஷம் கேப் இருந்திருக்கு. என்ன கம்யூனிகேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியல.
ஆமா, ஏன்னா கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஆக்சிடென்ட் ஆன டைம் வந்து 7:08 அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
அப்போ 6:55க்கே நடந்துருச்சு அப்படின்னா 13 நிமிஷம் கேப்ல என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இதுல.
ஆமா, அந்த லோக்கல் இந்த செக்ஷன் கண்ட்ரோலர் ஆபீசருக்கு சொல்லிட்டாங்களாம்.
ம்.
6:55க்கு விபத்து, அந்த 2 பெட்டி தடம் புரண்ட உடனேயே 7 மணிக்கே அந்த செக்ஷன் கண்ட்ரோலருக்கு இந்த மாதிரி தடம் புரண்டுருச்சு இன்ஃபர்மேஷன் போயிருச்சு. அதற்கு பிறகு இன்னும் 8 நிமிஷம் இருந்திருக்கு.
ம்.
8 நிமிஷம் கழிச்சு தான் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்திருக்குன்னு அந்த தகவல்ல இருக்கு.
ஆமாம்.
பட் அவங்களே இந்த முதற்கட்ட தகவல் தான் வந்து குறிப்பிடுறாங்க. இன்னும் விசாரிக்க விசாரிக்க தான் என்னங்கிறது தெரிய வரும். இன்னைக்கு காலையில பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அலுவலகத்துல உள்துறை அமைச்சர், முக்கியமான அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு மீட்டிங்கும் போட்டாங்க.
ம்.
அந்த கிராஃப்லாம் அவரும் பார்த்தாரு. பார்த்தது மட்டும் இல்லாம நேரடியாக அந்த ஒடிசா பாலசோர் பகுதிக்குமே வந்தாரு. ஒரு 4-5 மணி பாக்கல வந்தாரு.
ஆமா.
மீட்பு பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்கிறத ஆய்வுலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாரு. பிரதமர் மட்டும் வரல, வெஸ்ட் பெங்காலோடைய சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜியுமே அவங்களும் கிளம்பி வந்திருக்காங்க.
ம்.
ஏன்னா ஹவுரா வந்து வெஸ்ட் பெங்கால்காரங்க ஹவுடான்னு தான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு ராலாம் வராது.
ம். ம். ம்.
அங்க வெஸ்ட் பெங்கால் தான் நிறைய பேர் கிளம்பி வந்ததா வந்து சொல்றாங்க சென்னை நோக்கி.
ம்.
அந்த ட்ரெயின் தான் ரொம்ப கோர விபத்து நடந்திருக்கு.
ம். ஆமாம்.
அதனால வெஸ்ட் பெங்காலை சேர்ந்த நிறைய பேர் உயிரிழந்திருக்கலாம் அப்படிங்கிற தகவலுமே இருக்கு. நிறைய பேர் அடிபட்டு வேற பட்டிருக்காங்க.
ம்.
அதனால மம்தா பானர்ஜி அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. அதே மாதிரி தமிழகத்திலிருந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கருமே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போனாங்க. தமிழ்நாட்டிலிருந்து யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய லிஸ்ட்டுமே எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த விபத்துல வந்து பெரிய பாதிப்பை சந்திச்சது வந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் தான்.
ம்
ஏன்னா அந்த யஷ்வந்த்பூர் டு ஹவுரா, பெங்களூர்ல இருந்து அந்த ஹவுராவுக்கு வந்துகிட்டு இருந்த ட்ரெயின்ல 2 பெட்டிகள் தான் தடம் புரண்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மீதி பெட்டியை வந்து ஹவுராவும் போய் சேர்ந்துருச்சு.
ம்
இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல மிகப்பெரிய கோர விபத்து நடந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட 1257 பேசஞ்சர் ரிசர்வ்டு பேசஞ்சர்ஸ் வந்து வந்திருக்கதா சொல்றாங்க.
ஆமா, ரிசர்வ்டு மட்டுமே அவ்வளவு பேரு.
ம்.
இதுல வந்து நிறைய வந்து டெத் நடந்திருக்கிறது வந்து அன்ரிசர்வ்டுல தான்.
ம்.
ஏன்னா மே 5 அன்னைக்கு அதே எக்ஸ்பிரஸ்ல ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அது சமூக வலைதளத்துல பயங்கர வைரல். நிக்கிறது கூட என்ன இல்லை, ஒருத்தர் கால் மேல ஒருத்தர் நின்றுட்டு இருக்காங்க.
ஆமா.
அன்ரிசர்வ்ல எப்பயுமே அப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. பட் இந்த ட்ரெயின்ல எப்பயுமே அன்ரிசர்வ்ல தான் கூட்டம் அதிகமா இருக்குமா, அவ்வளவு கூட்டம் இருந்திருக்கு.
ம். ம்.
அந்த பெட்டி தான் ரொம்ப தடம் புரண்டு அங்கதான் வந்து அடையாளமே தெரியாத அளவுக்கு உடல்லாம் நசுங்கி வந்து இறந்து போயிருக்காங்க.
ஆமா. அது வந்து 5 மாநிலங்கள கடந்து வருது. 4 மாநிலங்கள கடந்து வரும்போது நிறைய மக்கள் வந்து அதுல வந்திருக்காங்க. அதுவும் குறிப்பா சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 800 பேர் கிட்ட டிக்கெட் புக் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் இருக்கு.
ஆமா.
ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற தனியா எந்த ஒரு டேட்டாவும் வரல. அந்த 288 பேர் உயிரிழந்திருக்காங்க, 900 பேர் படுகாயங்கிறதுலலாம் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு தனியா எந்த டேட்டாவும் வரல. இப்பதான் தமிழ்நாடு குழு போயிருக்காங்கல்ல, நீங்க சொன்ன மாதிரி அமைச்சர்களோட போயிருக்காங்க.
ம் ம்
அவங்க ஆய்வு பண்ணி தகவல் வெளியிட்டாதான் நமக்கு தெரியும்.
ஆமா. அதே மாதிரி யஸ்வந்த்பூர்ல இருந்து இங்க ஹவுரா வந்தாங்கல்ல, அந்த ட்ரெயின்ல ரிசர்வ்டு செய்யப்பட்டவங்க மட்டுமே 1039 பேரு.
ம். ம்.
ஆனா அது கடைசி 2 பெட்டி மட்டும்தான்.
ம்.
அதுலயுமே உயிரிழப்புகள் அந்த ட்ரெயின்ல ரொம்ப கம்மின்னு தான் சொல்றாங்க. பட் கோரமண்டல தான் ரொம்ப கோரமான ஒரு விபத்து.
ம். ம்.
நிச்சயம் இந்த மாதிரி விபத்து எதிர்காலத்துல நடக்காத மாதிரி இவங்க எல்லாம் பார்த்து வைக்கணும். அதே மாதிரி இந்த ரயில் விபத்துகள் நடக்காம இருக்கிறதுக்காக கவச் அப்படிங்கிற விஷயத்த மத்திய அரசாங்கம் ரயில்வே டிபார்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கவச்சுங்கிற அந்த சிஸ்டம் வந்து இந்த ட்ரெயின்கள்ல இல்லை, இருந்திருந்ததுன்னா நிச்சயம் இந்த விபத்து நடந்திருக்காதுன்னு குறிப்பிடுறாங்க.
ம். ஆமா, குறிப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இதை வந்து மேட் இன் இந்தியான்னு சொல்லி ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து பெரிய அளவுல வந்து பேசிட்டு இருந்தாரு.
ம்
ஆனா ஏன் இவ்வளவு 27 மணி நேர பயணம்னு சொல்றாங்க கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஹவுரால கிளம்பி இங்க சென்னைக்கு வருது.
ம்
அவ்வளோ நெடிய நீண்ட தூரம் வர ஒரு ட்ரெயின்ல அது இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் தான்.
ஆமா.
அதிகாரிகள் கிட்டையும் இந்த அலட்சியமும் வந்து இந்த இதுக்கு காரணம் அப்படிங்கிறது தான் முதற்கட்டமா தெரியுது.
மொத்தம் மொத்தம் இந்தியால பல ட்ரெயின், பல ஆயிரம் ட்ரெயின் இருந்ததுன்னா வெறும் 3% மட்டும் தான் இந்த இது இருக்கான், கவச் இருக்கான்.
ம்.
அது எவ்வளவு தூரம் இப்ப மக்களுக்கு முக்கியத்துவம் தராங்கன்னு பாருங்க.
ஆமா.
ஏன்னா எல்லா ட்ரெயினும் பொருத்தணும்னா 1,00,000 கோடி செலவாகுமா.
ம்ஹும்.
அதனால பாதி ட்ரெயின்ல போடவே இல்லையா. இது என்னது, 20,000 கோடிக்கு நீங்க ஒரு பில்டிங் கட்டுறீங்க.
ஓ. வந்தே பாரத் எல்லா இதுலயும் போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரியான ட்ரெயின்கள்லாம் அதிக மக்கள் வந்து பயணிக்கிறாங்க.
ம்
அதுக்கான உரிய பாதுகாப்பு கொடுக்கல. அதே மாதிரி ரயில்வே பட்ஜெட்டை தனியா இருந்ததை எடுத்து மொத்தமாவே போட்டாங்க உள்ள பட்ஜெட்குள்ள.
ம்
நிறைய ஆட்குறைப்பு நடந்தது. தனியார் மயமாக்குறதுக்கான பேச்சுக்கள்லாம் வேற நடந்தது. இப்போ இந்த விபத்து நடந்திருக்கு.
ஆமா, தனியார் பேச்சுன்னா அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
மக்களோட உயிருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தா இந்த கவாச்சி வச்சிருந்தா நேரம் உயிர் தப்பிச்சிருப்பாங்களா அவங்க?
கண்டிப்பா உயிர் தப்பிச்சிருப்பாங்க. அதிக மக்கள் வந்து, அதான் கிட்டத்தட்ட நம்ம சொல்றது 1000 பேர் ரிசர்வ்டுனா கிட்டத்தட்ட அந்த 2 கம்பார்ட்மெண்ட்டை சேர்த்தாலே 1000 பேர் இருப்பாங்க அன்ரிசர்வ்ட்லே.
ம் அன்ரிசர்வ்லே 300 பேர் இருந்திருப்பாங்க நிச்சயமா.
ம். ம்.
ஒவ்வொரு அன்ரிசர்வ்லயுமே நம்மளே ட்ரெயின்ல போகிறப்ப 200 பேருக்கு மேலதான் இருப்பாங்க அதுல.
கம்பார்ட்மெண்ட்லே. ம். ம்.
இப்ப இன்னும் மீட்பு பணி நடந்துட்டு தான் இருக்கு.
இருக்கு. ஆமா, முழு தகவல்கள் இனிமே தான் வரும்.
ம்.
இதுக்கிடையில வந்து இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து சென்னை சென்ட்ரலுக்கு போய் அங்க அதிகாரிகளோட பேசினாரு.
ம்.
சென்னை சென்ட்ரல்ல இருந்து இங்கிருந்து உறவினர்கள் அங்க அந்த ட்ரெயின்ல வந்தவங்களோட உறவினர்கள் அங்க போறதுக்கு ஏதுவா வந்து ஒரு ட்ரெயின் இன்னைக்கு சாயந்தரம் சிறப்பு ட்ரெயின் ஒன்று போகுது.
ம்.
அங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிற தமிழர்கள், இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வந்து ஃப்ளைட் மூலமா கொண்டு வரதுக்கான ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கு இங்க ராஜீவ்காந்தி மருத்துவமனையும் தயாராகிக்கிட்டு இருக்கு. அங்க 70.
ஆமா, அதே மாதிரி அவசர கால உதவின்லாம் வந்து அறிவிச்சாங்க.
ம். ம்.
வந்து ஸ்பாட்டுக்கே வேற போயிருந்தாரு. சென்ட்ரல்லேருந்து அந்த சைடு போற எல்லா ட்ரெயினுமே கேன்சல் செய்யப்பட்டதுனால அங்க இருக்கிற பேசஞ்சர்ஸ் யாருக்குமே வந்து சிரமம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கையெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு தேவையான வசதிகள்லாம் வந்து நேற்று நைட்லேருந்தே பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். ம்.
பட் அந்த ஈஸ்ட் வழியா போற எல்லா ட்ரெயினுமே கேன்சல் செய்யப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா அது போகணும்னா அதே ரூட்டு தானா, கிட்டத்தட்ட அது ஃபுல்லாக ஸ்டன் ஆகில இருக்கு.
ம். ஆமா, ஆமா. நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
இதை தாண்டி வந்து காங்கிரஸ்ல இருந்தும் ஒரு குழு அனுப்பிச்சிருக்காங்க. மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் தொண்டர்களுக்கு நம்ம பிரதமரை நோக்கி கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு இந்த விபத்துல, இருந்தா கூட இப்ப கேட்க வேணாம், முதல்ல வந்து மீட்பு பணிகளை நம்ம ஆட்கள் போய் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதனால தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. உயிரிழப்பு எண்ணிக்கை வந்து கம்மியா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்குவோம்.
ஆமாம், பிரார்த்தனை பண்ணிப்போம்.
இந்த கோர விபத்துக்கு நடுவுல ஒரு நெகிழ்ச்சியான விஷயமும் ஒண்ணு நடந்திருக்கு. அந்த ஒடிசால மருத்துவமனையில கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்கல்ல, நாங்க ரத்தம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்க வந்திருந்தாங்க. அதுல அந்த வீடியோக்களும் வந்து பரவிக்கிட்டு இருந்தது.
ஆமாம், அந்த மருத்துவமனையில் அவ்வளோ கூட்டம். என் ரத்தத்தை எடுத்தவங்க காயமடைஞ்சவங்களுக்கு வந்து ரத்தம் தேவைப்படும்லன்னு சொல்லிட்டு தன்னெழுச்சியாக மக்கள் வந்து கொடுக்கறது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான்.
ம். ம்.
அதே மாதிரி நவீன் பட்நாயக்கும் அந்த ஸ்பாட்டுக்கு போனா நடந்ததே ஒரிசா மாவட்டம் தானே.
ஆமாம், அவரும் போயிருந்தாரு.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் வந்து மத்திய ரயில்வேல இருந்து உயிரிழந்தவங்களுக்கு 10 லட்சம் அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பிரதமர் நிவாரண நிதியிலிருந்து 2 லட்சம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
தமிழகத்தை சேர்ந்த அவங்க வந்து உயிரிழந்திருந்தா முதல்வர் நிவாரண நிதியிலிருந்து 5 லட்சமும், அதே மாதிரி காயமடைஞ்சிருந்தா 1 லட்சமும் வந்து நிவாரண நிதி சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த 2004க்கு அப்புறம் வந்து நடந்த ஒரு உலகத்திலேயே நடந்த ஒரு கோர விபத்து இதுதான் சொல்றாங்க.
ம். ஆமா.
2004ல கூட எப்படி நடந்துச்சுன்னா, அந்த சுனாமியில வந்து சுனாமி பேரலைகள் தாக்குனதுனால இலங்கையில வந்து ரயில்கள் வந்து தடம் புரண்டது.
ம்.
கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நடந்த ஒரு கொடிய விபத்து. அதனால வந்து இது உலக அளவுல வந்து நிறைய தலைவர்கள் வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
ஜஸ்டின் ட்ரூடோ கனடா பிரதமர், அவர் வந்து இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் ஃபூமியோ கிஷிடா, ஜெர்மனியோட சான்சலர் ஓலப் ஸ்கோல்ஸ்ன்னு சொல்லி எல்லாருமே, பாகிஸ்தான் அதிபர் ஷெபாஸ் ஷெரீஃப்னு உலகம் முழுக்க ரிஷி சுனாக்கு, அப்புறம் புதின் தரப்புல இருந்தும் வந்து இரங்கல்கள் வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
ஆமா. அதே மாதிரி இங்கிலாந்தோடைய பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனாக்கு.
இது ஒரு மாதிரி உலகத்தையே தான் உலுக்கி எடுத்திருக்கு. ஏன்னா 2004க்கு அப்புறம் வேற எங்கேயுமே இவ்வளோ பெருசா நடக்கலை அப்படின்னு தான் சொல்றாங்க உலகத்திலேயே.
ஆமா, அது விசாரிச்சு என்னங்கிறப்பதான் தெரியும் இது வந்து டெக்னிக்கல் ஃபால்ட்டா இல்ல மேன்மேட் டிசாஸ்டரா அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
பட் ஆனா நினைச்சா தடுத்திருக்க முடியும்.
ம். ஆமா, அப்படிதான் சொல்றாங்க முதற்கட்ட தகவல்.
பட் எங்க இதை விட்டாங்கன்னு தான் வந்து தெரியல.
ம்.
ஓகே, நிச்சயம் மீண்டு வரணும் பாதிக்கப்பட்டவங்க.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல நேத்து இரவு ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வர கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ், அதில் நேற்று 1 மணிக்கு திருச்சி லால்குடி வந்துகிட்டு இருந்தப்ப ட்ராக்குக்கு நடுவில் கனரக வாகனங்களோட டயர் இருந்திருக்கு.
ம்.
அதை கண்டுபிடிச்ச அந்த ஓட்டுநர், அந்த பைலட் இருக்கார்ல, நிப்பாட்டிருக்காரு ட்ரெயினை.
ம்.
ஒரு வழியாக ட்ரெயினுக்கு எந்த விதமான சேதமும் இல்லாமல் அதை தாண்டி நிப்பாட்டிட்டாங்க. அப்புறம் ட்ரெயினை நிப்பாட்டிட்டு வந்து பார்த்தா அந்த டயர்லாம் இருந்திருக்கு.
ம்.
டயரை தூக்கி வெளியே போட்டுட்டு உடனே ரயில்வே போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அது யார் அந்த டயரை போட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்களாம்.
ம்ஹும்.
ஆனால் பேசஞ்சர்ஸ்க்கு எந்த பாதிப்பும் இல்லை. ரயிலில் மட்டும் அது சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்ததுனால சில கம்பார்ட்மெண்ட்ல மின்சாரம் மட்டும் தடைபட்டிருக்கு.
ம்.
உடனே அதையும் வந்து சரி பண்ணியிருக்காங்க.
ம்.
இது மாதிரி யார் போட்டதுங்கிறத ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் திருந்துவாங்க சில பேர்.
ம். ஆமா, எப்படி ஒரு சதிச்செயலை பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி கேரளால ஒரு ட்ரெயின் கண்ணூர் எக்ஸ்பிரஸ் வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சது இல்லை, அது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை வந்து விசாரிச்சிருக்காங்க. அதுல ஒரு சில உண்மைகள் வந்து தெரிய வந்திருக்கு.
ம்.
பிரசூன் ஜூத் அப்படிங்கிற ஒரு மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து அங்க வெயிட்டரா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவர் அதுக்கப்புறம் கேரளாக்கு ஏதோ ஒரு காரணமா வந்திருக்காரு. வந்த இடத்துல வந்து அங்க ரயில்வே ஸ்டேஷன்லேயே வந்து யாசகம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. எல்லார்ட்டையும் யாசகம் பெற்று வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்த சில அதிகாரிகள் வந்து நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க, இங்க இருக்கக்கூடாதுன்னு அவரை வெளியேற்றிருக்காங்க அங்கிருந்து ரயில்வே அதிகாரிகள்.
ம்.
இதனால ஆத்திரம் அடைஞ்சுதான் வந்து நான் நெருப்பு பத்த வச்சுட்டேன் அந்த கம்பார்ட்மெண்ட்ல அப்படின்னு ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
ம்.
விசாரணை போயிட்டு இருக்கு இந்த விஷயத்துலையும்.
இந்தியாவுல இன்னொரு பெரிய பிரச்சனைனா அந்த மல்யுத்த வீராங்கனைகள் அவங்களுக்கு நீதி கேட்டு நடத்துற அந்த போராட்டம் தான். பட்டு பிரதமர் மோடி இருக்காருல்ல, உலகத்துக்கே தீர்வு சொல்லுவாரு, உலகத்தோட மிகப்பெரிய தலைவர் என்ன விஸ்வகுருவா, விஸ்வகுருன்னா சொல்றாங்க.
ம். ம்.
மகள்களுடைய பிரச்சனையே 4-5 மாசமா தீர்க்க முடியல, இவர் எப்படி சைனா பிரச்சனை தீர்ப்பாங்க, உலகத்துடைய பிரச்சனை தீர்ப்பாங்க?
ம்.
ஒரு கேள்வி எழுதா இல்லையா?
கண்டிப்பா எழுது.
அதான் காங்கிரஸ் தரப்புல இருந்து கேக்குறாங்க.
ம். ஆமா, கேட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொன்னு, அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேல அந்த எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்கல்ல, அந்த எஃப்ஐஆர்ல அந்த 7 வீராங்கனைகள், பாதிக்கப்பட்ட 7 வீராங்கனைகளும் அவங்கள எப்படி அவர் பலவந்தப்படுத்தினாரு, எப்படி கட்டாயப்படுத்தினாரு, எங்கெங்க கை வச்சாருங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த எஃப்ஐஆர் இப்போ காப்பி வந்து வெளியாயிருக்கு. அதை படிக்கும் போதே நமக்கு இப்படி ஒரு கொடூரமான மனுஷனா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பல முறை பலவந்தப்படுத்தியிருக்காரு.
ம். ம்.
ஆனா அவர் வந்து வெளியில ஃப்ரீயா சுத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஆனா விவசாயிகள் சங்கம் வந்து சொல்லிட்டாங்க, அந்த தலைவர் ராகேஷ் டிகாயட் என்ன சொல்றாருன்னா, ஜூன் 9 வரையும் தான் உங்களுக்கு காலக்கெடு, அதுக்குள்ள கவர்மெண்ட் இதுல நடவடிக்கை எடுக்கல, அதாவது அரெஸ்ட் பண்ணல அவரை அப்படின்னா அப்புறம் எங்க கண்ட்ரி முழுக்க வந்து நாங்க அந்த மகா பஞ்சாயத்தை நடத்துவோம், மிகப்பெரிய போராட்டம் ஜந்தர் மந்தர்லையும் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
எச்சரிக்கையா எடுத்திருக்காங்க.
ம்.
பட் இந்த வீராங்கனைகள் முதல்ல என்ன பண்ணிருக்காங்க, முதல்ல தங்கம் நம்ம நாட்டுக்காக சர்வதேச அளவுல போட்டியில கலந்துக்கிட்டு தங்கம் வென்றுட்டு, வென்றதுக்கு பிறகு பிரதமர் மோடி சந்திக்கிறாங்க.
ம். ம்.
அவர் என்னுடைய மகள்கள்னு சொல்றாருல, அப்பவே தனிப்பட்ட முறையில சொல்றாங்க, இந்த மாதிரி இவர் வந்து இப்ப எங்களுக்கு பாலியல் ரீதியா துன்பப்படுத்துறாரு, தயவு செஞ்சு நடவடிக்கை எடுக்கன்ட்டு.
ம். ம்.
ஓகே பேட்டி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு என்ன பண்ணிருக்காரு, இவரே ஃபோன் பண்ணி அவருக்கு சொல்லியிருக்காரு.
ம். இவர் வந்து சில அதிகாரிகளுக்கு சொன்னதாகவும், அந்த தகவல் வந்து அந்த அவங்க அந்த மல்யுத்த வீராங்கனைகள் வீட்டுக்கு போறதுக்குள்ள பிரிஜ்பூஷனுக்கு தெரிஞ்சிருச்சு.
அதுதான் பிரிஜ்பூஷன் அவங்க பிரதமர் அலுவலகத்துல இருந்து வீட்டுக்கு கூட போல அந்த வீராங்கனைகள் அவரை பத்தி புகார் சொல்லிட்டு, என்ன என்னை பத்தி நீ பிரதமர்கிட்ட போட்டு கொடுக்குறியான்னு கேட்டா மிரட்டி இருக்கா என்ன அதே மாதிரி அனுராக் தாக்கூர்கிட்ட சொல்லிட்டும் கிளம்புறதுக்கு முன்னாடியும் நடவடிக்கை இல்லை.
பிரிஜ்பூஷன் ஃபோன் பண்ணி மிரட்டி இருக்காரு அந்த வீராங்கனை. ம். மிரட்டி இருக்காரு அதுக்கப்புறமும். அப்ப பிரதமர்
இது என்ன ஒரு இது?
ஆமா, இப்ப ஆமா, யாருக்கு ஆதரவா செயல்படுறாங்கிறதுல இதுல வெளிப்படையா தெரியுது.
சரி, இப்ப இந்த வீராங்கனைக்கு ஆதரவாக 1983 வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்தாங்களே இந்தியா கிரிக்கெட் டீம், அவங்க வந்து இந்த வீராங்கனைகளுக்கு ஆதரவாக தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு கூட்டா வந்து அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா. ம்.
இப்ப விராட் கோலி உள்ளிட்ட நிறைய கிரிக்கெட் வீரர்கள் இந்த ரயில் விபத்துக்கு வந்து அஞ்சலிலாம் செலுத்தி அவங்க போஸ்ட்லாம் போடுறாங்க. பட் இந்த மல்யுத்த வீராங்கனைகள் பிரச்சனை பத்தி உங்களுக்கு தெரியாதா என்னன்னு தெரியல.
ம். தெரிஞ்சாலும் ஒருவேளை பிசிசிஐல இருந்து அமித்ஷா பையன் ஜெய்ஷா தரப்புல இருந்து இதெல்லாம் நீங்க பேசக்கூடாதுன்னு ஒரு கட்டளை விதிச்சிருக்காங்களான்னு தெரியல.
இல்ல கண்டு காணாம இருக்காங்களா?
அப்படி விதிச்சிருந்தா கூட நீங்க கண்டிப்பா பேசணும் இந்த விஷயங்களுக்கு. எல்லா விஷயங்களுக்கும் பேசுனீங்க.
ம்
இப்போ உங்க விளையாட்டுத்துறையில இருந்தே இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க கண்டிப்பா பேசிதான் ஆகணும்.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு நாள் நூற்றாண்டு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட நூற்றாண்டு தொடக்கம். அவர் பல சீர்திருத்த திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. கண்டிப்பா நிறைவு கூற வேண்டிய ஒரு அரசியல் தலைவர் தான்.
ஆமா.
இருந்தா கூட அவங்களே திமுகவே வந்து பல பொதுக்கூட்டங்கள் வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் இந்த ரயில் விபத்துனால துக்க அனுசரிப்புக்காக ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல துக்கம் அனுசரிக்கப்படணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம்
ஒடிசாலையும் துக்கம் அனுசரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த நாடுமே மக்களுமே வந்து ரொம்ப ஒரு கவலையில தான் இருக்காங்க இந்த விபத்தை பார்த்து.
வருண், இன்னைக்கு மீம்ஸு ட்வீட்ஸு அவார்டு எதுவுமே வேணாம்.
ம்.
ஏன்னா எல்லார் மனசுலயும் ஒரு ரணமாக தான் இருக்கு அந்த காட்சிகள்லாம் பார்க்குறப்ப. இதெல்லாம் கடந்து போறதுக்கு இன்னும் நம்ம சில நாட்கள் வந்து ஆகும் நமக்கு. அதனால அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம ஒன்றா அந்த நம்ம கரத்தை கொடுத்து உங்களுக்கு வந்து நம்பிக்கையை நம்ம வந்து கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
அதனால மீண்டு வருவோங்கிறது மட்டும் தான் தோணுது.
ம். ஆமா, எவ்வளவோ விஷயங்கள்ல இருந்து நம்ம மீண்டு வந்திருக்கோம் இந்திய மக்கள். இதுல இருந்தும் கண்டிப்பா மீண்டு வருவோம் அப்படிங்கிறதான் சொல்லிக்கிட்டு.
ஆமா, கொடுத்துட்டு அந்த இறந்து போன எல்லாருக்கும் ImperfectShow நேயர்கள் சார்பாகவும் ஒரு அஞ்சலி வந்து செலுத்திக்கிட்டு கனத்த இதயத்தோட இந்த ஷோ வந்து முடிக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி என்னன்னா, நாளைக்கு கமெண்ட் ஷோ இருக்குல்ல, அதை நாங்கள் நேற்றே வந்து ரெக்கார்ட் செய்யப்பட்டது, அதையும் இங்கே பதிவு பண்றோம்.
ம். ம்.